செம்மொழி நிறுவனத்திற்கு யார் துணைத் தலைவர் என்றால் தமிழுக்கும் அவருக்கும் எந்தவித தொடர்புமே இல்லாத ஒரு டாக்டர் அவர் இதற்கு துணைத் தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற இணையதளத்திலேயே அந்த அகத்தியனை பற்றி சொன்ன செய்திகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபாசமாக இருக்குது. எப்படி வெளியிட்டாங்கன்னே தெரியல. உலக மக்களை காப்பாற்றுவதற்காக தேவலோகத்திலிருந்து இந்திரன் கோபத்துடன் பூலோகத்தை வந்து அடைந்தார். இதனை கேள்வியுற்ற தாரகனோ கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். இது வந்து செம்மொழி நிறுவனம் வெளியிட்டிருக்கிற செய்தி, எங்களுடைய கற்பனை இல்லை. அகத்தியன் தன் தவ வலிமையினால் பெற்ற சக்தியின் காரணமாக கடல் நீர் அனைத்தையும் குடித்து முடித்து விட்டார். அருமை பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான நன்றியும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். பல படைப்புகளை சொல்லியிருக்கக்கூடிய பாரதியார் கூட இந்த அகத்தியன் கரடியை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதிசிவன் பெற்றுவிட்டான் என்னை ஆரிய மைந்தன் அகத்தியன் என்றோர் வேதியன் கண்டு மகிழ்ந்தோம் நிறை மேவும் மேவும் இலக்கணம் செய்தோம்னு அவர் ஒரு இடத்துல சொல்கிறாரு. இன்னொரு இடத்துல எல்லாம் பொய் கதை, நம்ப முடியாது என்று இன்னொரு இடத்துல சொல்வார். பாரதியாருடைய படைப்புகள்னு பார்த்தீங்கன்னா முரண்பாடு அதிகமாக இருக்கும். ஒன்று ஒன்று இருக்கும், பின்னால் ஒன்று இருக்கும். அதை பற்றி அதிகம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் அகத்தியன் விட்ட புதுக்கரடி என்று ஒரு நீண்ட படைப்பை அவர் வெளியிட்டதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அந்த வகையிலே இன்றைக்கு இது ஏதோ அகத்தியரை பற்றி ஆய்வு நடக்கிறது, அகத்தியரை பற்றி பேரணி நடக்கிறது, காசி தமிழ்ச்சங்கம் நடக்கிறது என்று மேலோட்டமாக பார்க்காமல் இதனுடைய அடித்தளம் என்பது பார்ப்பன பண்பாட்டு படையெடுப்பு. அதுவும் செம்மொழி நிறுவனத்திற்கு யார் துணைத் தலைவர் என்றால் தமிழுக்கும் அவருக்கும் எந்தவித தொடர்புமே இல்லாத ஒரு டாக்டர் அவர் இதற்கு துணைத் தலைவராக இருக்கிறார்கள். நல்லா நினச்சி பார்க்கணும். இந்த நிலையில்தான் அவர்கள் அவர்களுக்குள்ள முறையிலே அதை கருவியாக பயன்படுத்தி தங்களுடைய பண்பாட்டை இங்கே அரங்கேற்றுவதற்காக பல்வேறு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியிட்டிருக்கின்ற இணையதளத்திலேயே அந்த அகத்தியனை பற்றி சொன்ன செய்திகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபாசமாக இருக்குது. எப்படி வெளியிட்டாங்கன்னே தெரியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னாம் ஆண்டிலேயே அகத்தியர் ஆராய்ச்சி என்று குடியரசு நூல் வெளியிட்டிருக்கிறது என்றால் உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். கா நமசிவாய முதலியார் அவர்கள் எழுதப்பட்ட அந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் குடியரசு பதிப்பாக வெளிவந்திருக்கிறது. அதையும் மீண்டும் இப்போது வெளியிலே கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த முறையிலே இந்த மக்களுக்கு இந்த விஷயங்கள் செய்திகளெல்லாம் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் மக்கள் மத்தியிலே கொண்டு சென்று எதற்காக இவர்களெல்லாம் பாடுபட்டார்கள், குடியரசு எதற்காக பாடுபட்டது என்பதையெல்லாம் புதிய தலைமுறையினருக்கு தெரிவிப்பதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றோம். குறிப்பாக அகத்தியர் யார் என்று செம்மொழி தமிழ் நிறுவனத்தினுடைய இணையதளத்தில் வந்திருக்கின்ற ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி என்னுடைய வரவேற்புரையை நிறைவு செய்யலாம் என்று கருதுகிறேன். அகத்தியன் அகத்தியரின் பிறப்பே மனித பிறப்பில் இருந்து மேற்பட்டது என்றும், அசுரன் கடவன் கடுந்தவன் புரிந்தவன் என்றும், அதன் மூலம் கடலுக்குள் சென்று ஒளிந்து ஒளிந்து ஒளியக்கூடிய வரத்தினை பெற்றவன் என்றும், ஒரு குடம் அளவு உள்ள ஒரு உள்ளோரால் தனக்கு மரணம் ஏற்படும் என்று அவன் சொன்னதாகவும், அந்த வகையிலே அரக்கர்களுடன் சேர்ந்து போர் புரிந்திருக்கிறார்கள். அரக்கர்களுக்கும் தேவர்களுக்கும் போர் நடந்திருக்கு. அந்த முறையில்தான் பிற அரக்கர்களுடன் சேர்ந்து வரத்தை தவறாக பயன்படுத்தி உலகத்தையே அச்சுறுத்தி வந்தான். உலக மக்களை காப்பாற்றுவதற்காக தேவலோகத்திலிருந்து இந்திரன் கோபத்துடன் பூலோகத்தை வந்து அடைந்தார். இதனை கேள்வியுற்ற தாரகனோ கடலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். இது வந்து செம்மொழி நிறுவனம் வெளியிட்டிருக்கிற செய்தி, எங்களுடைய கற்பனை இல்லை. தாரகனை பின்தொடர முடியாத இந்திரன் முதலில் அக்னி பகவானை அழைத்து, உன் வெப்பத்தால் இந்த கடலை ஆவியாக்கி விடு என்று கூறினார். ஆனால் அக்னி பகவானோ, கடல் இருந்தால்தான் மழை பொழியும், தண்ணீர் இல்லாமல் எந்த உயிரும் பூமியில் வாழ முடியாது, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று கூறிவிட்டார். இரண்டாவதாக இந்திரன் வாயு பகவானை அழைத்து வறண்ட காற்றினால் கடலை ஆவியாக்கும்படி கூறினார். ஆனால் வாயு பகவானும் அக்னிதேவன் கூறிய அதே காரணத்தை கூறி தன்னாலும் முடியாது என்று கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த இந்திரன் வாயு பகவானுக்கும் அக்னி பகவானுக்கும் பூமியில் மனிதனாக பிறந்து துயரப்பட வேண்டும் என்று சாபத்தினை அளித்தார். அக்னி பகவான் மித்ரா என்ற பெயரிலும் வாயு பகவான் வருணன் என்ற பெயரிலும் பூமியில் மனிதனாக பிறந்தனர். ஒரு நாள் குளத்தில் நீராடிக் கொண்டிருந்தபோது மித்திரனும் வருணனும் ஊர்வசி என்னும் தேவலோக கன்னிகையை கண்டனர். இப்படிப்பட்ட பேரழகியை அவர்கள் கண்டதில்லையாம். அப்பொழுது அவரிடமிருந்து வீரியம் வெளிப்பட்டு மித்திரர் தன் கையில் இருந்த கும்பத்தில் வீரியத்தை வெளியிட்டார். வருணன் தன் வீரியத்தை தண்ணீரில் விட்டார். கும்பத்திலிருந்து அவதரித்து வந்தான் அகத்தியன். அகத்தியன் குடத்தின் அளவே இருந்தார். குடத்தின் அளவு உள்ள அகத்தியரிடம் தேவர்கள் சென்று தாரகன் செய்து வரும் கொடுமைகளை பற்றி கூறினார்கள். தாரகனை அழித்து தங்கள் அனைவரையும் காக்க வேண்டும் என்று தேவர்கள் கேட்டுக்கொண்டனர். அகத்தியர் தேவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்டார். தாரகனை அழிக்க அகத்தியர் பன்னிரண்டு ஆண்டுகள் தண்ணீரின் மேல் தவம் செய்தார். கடும் தவத்தினால் பல அரிய வரங்களை அகத்தியரால் பெற முடிந்தது. அகத்தியரும் இந்திரனும் தாரகனையும் அவனது அசுர கூட்டத்தையும் அழிக்கச் சென்றார்கள். இது அறிந்த தாரகன் மறுபடியும் கடலுக்குள் ஒளிந்து கொண்டான். அகத்தியன் தன் தவ வலிமையினால் பெற்ற சக்தியின் காரணமாக கடல் நீர் அனைத்தையும் குடித்து முடித்து விட்டார். அதன் பின்னர் இந்திரன் கடலுக்குள் சென்று தாரகனை வதம் செய்தார். தாரகனை வதம் செய்த பிறகே அனைத்து கடல் நீரையும் கடலையே விட்டுவிட்டார் அகத்தியர். இப்படிலாம் ஒரு கதை. இதுக்கு செம்மொழி நிறுவனம் விழா எடுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை பற்றி கேட்பதற்கு நாட்டிலே இந்த இடத்தை விட்டால், இந்த கழகத்தை விட்டால், நம்முடைய தலைவரை விட்டால் வேறு நாதி இல்லை என்பது என்று தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. என்றாலும் நாம் நம்முடைய பிரச்சாரம் பிரச்சாரம் தந்தை பெரியார் அணுகுமுறை, பிரச்சாரம், போராட்டம், அதில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த முறையில் இதை பெருமைக்கு தெரியாது. அதுதான் முக்கியமான காரணம். தெரிய வைப்பதற்காகத்தான் இந்த சிறப்பான மாநாட்டை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அறிஞர் பெருமக்கள், ஆய்வாளர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் இங்கே வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.